குலத்தொழில் முறையை விசிகாவும் ஆதரிக்காது, ஆதித்தமிழர் பேரவையும் ஆதரிக்காது. அப்படின்னா திமுக ஆதரிக்குதா அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுது. உங்களால முடிஞ்சா அந்த போராட்டத்துக்கு ஆதரவு கொடுங்க, இல்ல அப்படின்னா தயவு செய்து ஒதுங்கி எக்காரணத்தை கொண்டும் அவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுடைய வயிற்றுல அடிக்காதீங்க. போராடின மக்கள் இது எங்களுடைய குலத்தொழில், இது நாங்க தான் செய்வோம், இது எங்களுக்கு தான் நீங்க நிரந்தரம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டு போராடவே இல்லை. பதிமூணு நாட்கள் ரொம்பவே அமைதியா நடந்த தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்தை காவல்துறையை வச்சு கலைச்ச திமுக அரசை கண்டிக்காத VCK தலைவர் திருமாவளவன் ஆகட்டும், ஆதித்தமிழர் பேரவையினுடைய தலைவர் athiyaman ஆகட்டும், அவங்க ரெண்டு பேரும் ஒரு கருத்துல ஒன்னா நிக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, அவங்க ரெண்டு பேரும் சொல்றது தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்தையே அர்த்தமற்ற போராட்டமா கேள்விக்குள்ளாக்குது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு ஒப்பந்த ஊழியர்களாக இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் தங்களுடைய வேலையை நிரந்தர பணியாக மாற்றி கொடுங்க அப்படின்னு கோரிக்கையே வைக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய காரணங்கள் எப்படி இருக்கு அப்படின்னா, தூய்மை பணியாளர் வேலை அப்படிங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட சாதியினருக்கானது கிடையாது. அது ஏன் இங்க ஒரே சாதியை சேர்ந்தவங்க மட்டும் திரும்ப திரும்ப அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இது வந்து ஒரு குலத்தொழிலா மாறிடும், நீங்க வந்து நிரந்தர பணி கேட்கறீங்க அப்படின்னா இது வந்து ஒரு குலத்தொழிலா மாறிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அங்க போராடின மக்கள் இது எங்களுடைய குலத்தொழில், இது நாங்க தான் செய்வோம், இது எங்களுக்கு தான் நீங்க நிரந்தரம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டு போராடவே இல்லை. அவங்க கடந்த பதினஞ்சு வருஷமா சென்னையை சுத்தம் பண்ணியிருக்காங்க. கடந்த பதினஞ்சு வருஷமா அரசுக்கு துணையா நின்றுருக்காங்க. கடந்த பதினஞ்சு வருஷமா சென்னை எப்பப்பெல்லாம் வெள்ளத்திலையும் புயல்லையும் பாதிக்கப்பட்டுச்சோ அப்பப்பெல்லாம் சென்னைக்கு ரொம்ப ஆதரவா ராப்பகலா போராடி இருக்காங்க. அவங்களுடைய போராட்டம் முழுக்க முழுக்க தங்களுடைய சம்பளத்தை குறைச்சதை எதிர்த்தும் தங்களுடைய வேலையை தனியார்கிட்ட கொடுக்காம அரசே நிரந்தர பணியா எங்களுக்கு மாத்தி கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையாக தான் இருந்துச்சு. இன்னைக்கு தூய்மை பணியாளராக இருக்கக்கூடியவங்களுக்கு அவங்களுடைய வேலையை நிரந்தர பணியாக மாற்றி கொடுத்தா அவங்களுடைய குழந்தைகளும் இந்த வேலைக்கு வந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. ஆக்சுவலி எந்த தூய்மை பணியாளருமே தன்னுடைய குழந்தைகள் திரும்பவும் தான் செய்யக்கூடிய இதே வேலைக்கு வரணும்னு நினைக்க மாட்டாங்க. மனித கழிவுகள்ல தொடங்கி விலங்கோட கழிவுகள், இறந்து போன விலங்குகள் இப்படின்னு எல்லாத்தையும் அகற்றக்கூடிய தூய்மை பணியாளர்கள் என்னைக்காவது ஒரு நாளாவது தான் தூங்கும்போது அல்லது தான் தன்னுடைய வீட்டுக்கு போகும்போது தன்னுடைய மகனுக்கும் தன்னுடைய மகளுக்கும் இதே வேலையை திரும்பவும் எப்படியாவது வாங்கி கொடுத்துடணும் அப்படின்னு நினைப்பாங்களா? கிடையவே கிடையாது. தூய்மை பணியாளர்களுடைய குழந்தைகளும் திரும்பவும் இதே வேலைக்கு வந்துடுவாங்க அப்படின்னு அச்சப்படுகிற திருமாவளவன் ஆகட்டும், ஆதித்தமிழருடைய பேரவைத் தலைவர் athiyaman ஆகட்டும், இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்ணலாம் அப்படின்னா, கண்டிப்பா இந்த அரசு கிட்ட தூய்மை பணியாளர்களுடைய குழந்தைகளுடைய கல்வி, அவங்களுடைய வளர்ச்சியின் மீது சிறப்பு கவனம் செலுத்தணும் அப்படின்னு அவங்களுக்கு இவங்க கோரிக்கை வைக்கலாம். அது மட்டும் இல்லாம தங்களுடைய கட்சி சார்ந்தே, கட்சியிலையும் தூய்மை பணியாளர் பணியில் இருக்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்க, தன்னுடைய கட்சி சார்ந்தே வந்து அவங்க அந்த குழந்தைகளுடைய நலன்ல இவங்க அக்கறை செலுத்தலாம்ல. அதை விட்டுட்டு இவங்களுடைய பணியவே வந்து நிரந்தர பணியா மாத்தி தரக்கூடாது அப்படின்னு சொல்ற வாதம் ஏற்புடையதாவே இல்லை.
கடந்த பதினஞ்சு வருஷமா சென்னை எதிர்கொண்ட மழை, வெயில், புயல்னு சொல்லிட்டு எல்லா நெருக்கடி காலத்திலையும் அரசுக்கு ரொம்பவே உறுதுணையா நின்னவங்க இந்த தூய்மை பணியாளர்கள் தான். அது திமுக அரசாக இருந்தாலும் சரி, அதிமுக அரசாக இருந்தாலும் சரி. இன்னைக்கு திமுக அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி எதிர்கொண்ட தேர்தல்ல தூய்மை பணியாளர்களுக்கு நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே உடனடியாக பணி நிரந்தரம் செய்து தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனா நாலரை வருஷம் ஆச்சு, அவங்க இது வரைக்கும் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றல. அந்த வாக்குறுதியை நிறைவேற்றலனாலும் பரவாயில்ல, இப்ப அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அரசுடைய ஒப்பந்த ஊழியராக இருந்தவங்களை அப்படியே தூக்கி தனியார் வசம் கொடுத்துட்டாங்க. இது எந்த அளவுக்கு நியாயம்? தூய்மை பணியாளராக இருக்கிறவங்க அந்த வேலையை விட்டு வெளியேறணும் அப்படின்னு சொல்றது ஒரு வகையில நியாயமான பேச்சாக இருந்தாலும் அது இன்னைக்கு நடக்குமா? இன்னைக்கு அது சாத்தியமா? சரி, இன்னைக்கு வந்து திருமாவளவன் சொல்ற மாதிரி தூய்மை பணியாளர்கள் எல்லாம் அந்த வேலையை விட்டுட்டு வெளியேறாங்கன்னு வைங்க, இந்த நகரத்தை யாரு மறுபடியும் பார்த்துப்பா? இந்த பர்டிகுலர் கம்யூனிட்டி மக்கள் தான் இந்த வேலையை செய்யணும் அப்படின்னு நானும் சொல்லலை. ஆனா இந்த வேலையவே கடந்த பதினஞ்சு வருஷமா செஞ்சுட்டு இருந்தவங்களுடைய எதிர்காலம் என்ன ஆகும்? அவங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு அவங்க என்ன செய்வாங்க அடுத்து? அதுக்கு ஏதாவது மாற்று திட்டம் அரசு வச்சிருக்கா? அல்லது விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதை வந்து இதுதான் மாற்று திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அரசுக்கு அழுத்தம் கொடுக்குமா? பணி நிரந்தரம் அப்படிங்கிற கோரிக்கை இந்த பதிமூணு நாள் போராட்டத்தின் போது எழுந்த கோரிக்கை மட்டும் கிடையாது. அவங்க எந்த அன்னைக்கு, அதாவது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க எந்த அன்னைக்கு இந்த வேலைக்கு சேர்ந்தாங்களோ அதிலிருந்தே அவங்க மனசுல ஆழமா இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. அப்படி இருக்கிறப்போ அவங்க அந்த கோரிக்கையை வச்சு போராடுறாங்க. அந்த கோரிக்கைக்கு ஆதரவா உங்களால குரல் கொடுக்க முடிஞ்சா கொடுங்க. ஏன்னா இன்னைக்கு திடீர்னு அவங்கள வந்து இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்தவங்கள தூக்கி தனியார் கையில கொடுத்துட்டு தனியார் வந்து பதினாறாயிரம் தான் சம்பளம் வாங்கும், நீங்க அதுலதான் உங்க வாழ்க்கையை நடத்தணும் அப்படிங்கிறதே வந்து அர்த்தமற்றதாக இருக்கு. இன்னும் சொல்ல போனா ஒரு நன்றி கெட்டத்தனமா இருக்கு. இந்த மக்கள் பதினஞ்சு வருஷமா அந்த பெருநகர் சென்னையை அவ்வளவு சுத்தமா பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. பெருநகர் சென்னை சுத்தமா இருக்கிறதுக்கு தங்களால முடிஞ்ச எல்லா வேலைகளையும் ராப்பகலா பார்த்துருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ அந்த மக்களுக்கு இந்த அரசு திருப்பி செய்யக்கூடிய நன்றி கடன் இதுதானா? தூய்மை பணியாளர்கள் தங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை முன் வச்சு போராடினாங்க. உங்களால முடிஞ்சா அந்த போராட்டத்துக்கு ஆதரவு கொடுங்க. இல்லை அப்படின்னா தயவு செய்து ஒதுங்கி எக்காரணத்து கொண்டும் அவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுடைய வயிற்றுல அடிக்காதீங்க. ஒடுக்கப்பட்ட மக்களுடைய, விளிம்பு நிலை மக்களுடைய பிரதிநிதிகளாக இருக்கிற திருமாவளவன், athiyaman இன்னைக்கு இந்த விஷயத்துல என்ன சொல்றாங்கன்னா, தூய்மை பணியாளர்கள் தங்களுடைய வேலையை நிரந்தர பணியா கேட்காதீங்க, அப்படி கேட்டீங்கன்னா அது வந்து குலத்தொழில் குலத்தொழில் முறையை நாம் ஆதரிக்கிற மாதிரி ஆயிடும் அப்படின்னு சொல்றாங்க.
குலத்தொழில் முறையை VCKவும் ஆதரிக்காது, ஆதித்தமிழர் பேரவையும் ஆதரிக்காது. அப்படின்னா திமுக ஆதரிக்குதா அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுது. ஏன் அப்படின்னா திமுக தன்னுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற பொது தேர்தலுடைய வாக்குறுதிகள்ல நாங்க ஆட்சிக்கு வந்தா தூய்மை பணியாளர்களுடைய வேலையை நாங்க நிரந்தரம் பண்ணி தருவோம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க நிரந்தரம் பண்ணி தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா அவங்க குலத்தொழிலை ஏத்துக்கிறாங்க அப்படின்னு தானே அர்த்தப்படுது. அப்படின்னா திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதிகளை முன்னிறுத்தி பிரச்சாரம் செய்த VCKவும் ஆதித்தமிழர் பேரவையும் அன்னைக்கு இதே விஷயங்களை ஏத்துட்டு இருக்காங்க, அதாவது குலத்தொழிலை ஏத்துட்டு இருக்காங்க அப்படின்னு தானே பொருள்படுது. இதுக்கு VCKவும் ஆதித்தமிழர் பேரவையும் தான் பதில் சொல்லணும். உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத தயவு செய்து கமெண்ட்ல சொல்லுங்க.